மாதிரி அது பண்ண மாதிரி போத ஏத்துதுடா, அது குல்பி மாதிரி இவ வேற மாதிரி என்ன.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்டில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக பண்ணி க்யூட்டாக மட்டும் உங்கள் பிக்கை வந்து ஆட் பண்ணிட்டு வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்சால் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண வந்து அலைட் மோஷன் அப்ளிகேஷன் வந்து தேவை. ஏன்னா ஆப் லிங்க் வேணா என்னோட இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. உங்கள்கிட்ட ஆப் எல்லாம் என்னோட இன்ஸ்டாகிராமோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும் பாருங்க. லிங்க் வந்து கிளிக் பண்ணிட்டு பயோ வந்து செக் பண்ணுங்கள். அது வந்து ஆப் லிங்க் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். உங்கள்கிட்ட ஆப் எல்லாம் ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க, ஓகேங்களா? அது ஒரு வேளை உங்கள்கிட்ட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்னா டெலிகிராம் சேனலுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். டெலிகிராம் சேனல் வந்து லிங்க் வந்து ஜாயின் பண்ணிங்கன்னா மேலே பார்த்தா பின்டு பைன்னு சொல்லிட்டு இருக்கும். அது வந்து கிளிக் பண்ணுங்கள். அது வந்து ஆப்க்கான லிங்க் இருக்கும், ஓகேங்களா? அதில் வந்து கிளிக் பண்ணி ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் பார்த்தா கீழே ஆப் வந்து ஓப்பன் பண்ணி கீழே பார்த்தா கிளிக் ப்ளஸ் ஆகி போட்டு கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து வீடியோ வீடியோ இந்த வீடியோ பார்த்தா எடிட் அதை கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரு சிங்கிள் புக் மார்க் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். இதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. லிங்க் அப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரே ஷார்ட் வீடியோ தான் இருக்கும். அந்த வீடியோ வந்து செக் பண்ணுங்கள். நீங்கள் ப்ராஜெக்ட் வந்து ஃபைண்ட் வந்து ஃபைண்ட் வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி யூஸ் பண்ணி ஃபாண்ட்டும் சேம் அதே ஆர்டிக்கலில் வந்து செக் பண்ணுங்கள். லிங்க் வந்துருக்கும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே பார்த்தா ஒரு ஆடியோக்கான லேயரும், நெக்ஸ்ட்டு ஒரு லிரிக்கான லேயரும், நெக்ஸ்ட்டு பார்த்தா த்ரீ டுவெண்ட்டி பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் எஃபெக்ட்டுக்கான ஒரு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தா ஒரு ஒரு குரூப்புக்கான லிரிக் குரூப் வந்து கொடுத்துருவோம், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் என்னென்ன பண்ண சொல்லிட்டு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன், ஓகேங்களா? நம்ம பார்த்தா இங்கேருந்து லாஸ்ட் வரையும் இந்த புக் மார்க் புக் மார்க் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் நம்ம என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இந்த குரூப் ஒன்னுக்கு அங்கே வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. நெக்ஸ்ட்டு ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆட் பண்ண போகிற பிக்கை தான் பிக்கும். அந்த பிக்கை வந்து ஒன்ஸ் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரேஷன் பார்த்தா ப்ளஸ் ஐ சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு மாதிரி பிக்கை வந்து ஆட் பண்ணி நெக்ஸ்ட் இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு கீழே பார்த்தா ஒரு த்ரீ கட் ஆஃப் இருக்கும். தேர்ட் கட் ஆஃப் கிளிக் பண்ணி கட் பண்ணிங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இந்த book mark next plus sign choose பண்ணுங்கள். மீடியா வந்து பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒன் பிக் ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் புக் மார்க் வந்து போயிட்டு தேர்ட் கட் ஆஃப் செலக்ட் பண்ணி இது மாதிரி வந்து கட் பண்ணி இதே மாதிரி ஒன்ஸ் ஒரு ஒரு புக் மார்க் புக் மார்க்காக போயிட்டு ஒரு பிக்கை நீங்கள் வந்து ஆட் பண்ணி ஆட் பண்ணி கட் பண்ணுங்க, ஓகேங்களா? இதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து பிக்கை வந்து ஆட் பண்ணி கட் பண்ணிங்க, ஓகேங்களா? இந்த ஒரே பிக்கை வந்து லாஸ்ட் வரைக்கும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து வேறு பிக்கோ இல்லை ஒரே பிக்கோ கூட நீங்கள் மல்டி பிக்காக யூஸ் பண்ணுங்கள். பர்ஃபெக்டான ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும், ஓகேங்களா? ஓகே, பார்த்தா வந்து லாஸ்ட் வரையும் நம்ம வந்து பிக் வந்து மாதிரி வந்து லைனாக வந்து book mark book mark வந்து கிராப் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் வந்து கீழே இந்த குரூப் லேயருக்கு ஒரு கீழே ஒரு லேயர் இருக்குல்ல, அந்த லேயர் வந்து செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ண அந்த ஏர் ஆப்ஷன் போட்டு ப்ளஸ் ஆகி போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ண ஃபோர்த் ஒன்னா காப்பி லேயர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துகிட்டு மேலே நீங்கள் ஆட் பண்ண லேயர்லாம் இருக்கும். ஓகே, நான் இப்போ சிம்பிளான சூப்பரான ஸ்டெப் வந்து சொல்கிறேன். இந்த ஏர் ஆப்ஷன் பார்த்துல ப்ளஸ் சைன் போட்டு டபுள் லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு டாப் வந்து செலக்ட் ஆல் லேயர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? கிளிக் பண்ணிவிட்டு இந்த சைடில் பார்த்தா இந்த ஃபஸ்ட் இருக்க ஃபோர் லேயர் மட்டும் கிளிக் பண்ணுங்க. மாதிரி கிளிக் பண்ணால் செலக்ட் ஆகும். அதே நீங்கள் வந்து கிளிக் பண்ண மாதிரி அன்கிளிக் ஆகும். ஓகேங்களா? இது மாதிரி வந்து இந்த ஃபோர் லேயர் அன்கிளிக் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா இந்த இமேஜ் பார்த்தா ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக வந்து செலக்ட் ஆகும். ஈஸியாக நீங்கள் வந்து செலக்ட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஸ்மாலாக ஒரு ஏற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து ஏற வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷனையும் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா சிம்பிளாக இது மாதிரி உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ இந்த குரூப் லேயருக்கு அந்த குரூப் லேயர் லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா லிரிக் வந்து இது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ப்ளேஸ் ஆகும். இப்போ லிரிக் ப்ளேஸ் ஆக சொல்ல இமேஜ் பார்த்தா ஒன் சைடு வந்து ஒன் சைடு ஒன் சைடு வந்து அட்ஜஸ்ட் ஆயிருக்கும். இப்போ நெக்ஸ்ட் அந்த இமேஜ் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு டூ ஃபிங்கர் மட்டும் யூஸ் பண்ணி நம்ம வந்து இது மாதிரி மினிமைஸ் பண்ணுறதோ இல்லை ஜூம் பண்ணுறதோ கரெக்டாக வந்து இமே லிரிக்கு ஆப்போசிட் சைடு கரெக்டாக ஜூம் பண்ணி பர்ஃபெக்டாக செட் பண்ணுங்கள். ஒரு ஒரு இமேஜ் செட் பண்ண சொல்ல இது மாதிரி எண்டுக்கு வந்து போயிட்டு அந்த இமேஜுக்கான எண்டு வந்து கரெக்டாக வந்து ரிசல்ட் எந்த எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு கரெக்டாக வந்து கொடுத்தீங்கன்னா கரெக்டான அந்த இன்னும் அவுட்டும் கரெக்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி ஒரு ஒரு லேயராக வந்து மூவ் பண்ணி மூவ் பண்ணி செட் பண்ணுங்கள். ஒரு சம் லேயர் டைம் லைனில் மட்டும் இருக்கும், இது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது மாதிரி இருக்கிற இடத்துல லேயரை சூஸ் பண்ணிவிட்டு உங்கள் டூ ஃபிங்கர் யூஸ் பண்ணி நல்லா மினிமைஸ் பண்ணுங்கள். மினிமைஸ் பண்ணால் டூ இமேஜை வந்து லெஃப்ட் டு ரைட் வந்து வரும். ஓகேங்களா? அந்த அது மாதிரி வர செட் பண்ணிவிட்டு இது மாதிரி செட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இதே மாதிரி லாஸ்ட்லேயும் இதே மாதிரி வந்து செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்லேயே இந்த சென்டர் இங்கேயும் டுவெண்ட்டி த்ரீ டு ஃபிஃப்டீன்லேயும் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டுவென் டுவெல் is to zero செவன்லேயும். ஓகேங்களா? கரெக்டாக வந்து செட் பண்ணிங்க. மற்ற இடத்துலாம் லிரிக் வந்து லெஃப்ட் டு ரைட் வந்து கரெக்டாக வந்து பஞ்ச் செலக்ட் ஆகிற மாதிரி கரெக்டாக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிவிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு சாரி பேக் வர தேவையில்ல, உள்ள இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள். ஒரு ஷேப் ஆட் பண்ணிட்டு அந்த ஷேப் வந்து ஃபில் ஸ்க்ரீன் செல் வந்து செட் பண்ணிவிட்டு அந்த லேயர் லாஸ்ட் எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு அதில் எஃபெக்ட்டில் போங்க. எஃபெக்ட்டில் போய்ட்டு ஆட் எஃபெக்ட்டில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தா அதர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஃபஸ்ட் லைனில் தேர்ட் ஒன்னாக பார்த்தீங்கன்னா காப்பி பேக்ரவுண்ட் சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் கிளிக் பண்ணால் பேக்ரவுண்ட் வந்து காப்பி எடுத்துக்கோ. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு லேயர் ஆட் பண்ணிக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்டில் போய்ட்டு ஆட் எஃபெக்ட்டில் பார்த்தா ஒரு எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு சேம் அதே ஆட் எஃபெக்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே பார்த்தா கலர் அண்ட் லைட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அந்த அந்த ஃபோல்டரில் கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே வந்து தேர்ட் தேர்ட் லைனில் தேர்ட் ஒரு ஆஃப் எஃபெக்ட் வந்து இருக்கும் மாதிரி ஸ்டேஷன் வைப்ரன்ட் சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிவிட்டு சேம் அதில் பார்த்தா ஒரு த்ரீ லைன் கிளிக் பண்ணிவிட்டு இன்க்ரீஸ் வந்து பண்ணுங்கள். நான் வந்து ஒரு twelve next one point fourteen ஓகேங்களா? சரி, இந்த அளவுக்கு வால்யூம் செட் பண்ணுறேன். இது வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு கலர் டோன் வந்து கிடச்சிக்கும். நெக்ஸ்ட்டு சேம் அதே எஃபெக்ட் போங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போய்ட்டு மேலே பார்த்தா சர்ச் ஐக்கானில் ஷார்ப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணி அது மாதிரி வந்து ரிசல்ட் வந்து வரும். கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிவிட்டு ஷார்ப்பனுக்கான த்ரீ லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஷார்ப் பண்ணது எந்த அளவுக்கு வேணுமோ நான் வந்து ஒரு seventy nine zero point seven வந்து செட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் சேம் அதே ஆட் எஃபெக்ட் கிளிக் பண்ணுங்கள். எஃபெக்ட்டில் சேம் அதிலே வந்து பேக் வந்துட்டு அந்த அந்த லேயரில் எஃபெக்ட் போங்க. அதில் பார்த்தா கீழே ஆட் எஃபெக்ட் கிளிக் பண்ணிவிட்டு வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வந்து இது ஆட் பண்ணிடலாம். நான் சர்ச் பண்ணுறேன், சர்ச் பண்ணுங்கள்.
அதான் சிம்பிள் ஸ்டாட்டிஃபைடு அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணிட்டு பார்த்தா அதுக்கான த்ரீ லைன் கிளிக் பண்ணிட்டு ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு இங்கே பார்த்தா யாரோ கீழே ஒரு கீ ஃப்ரேம் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் எண்டுக்கு போய்ட்டு அங்கே ஒரு கீ ஃப்ரேம் வந்து ஆட் பண்ணிட்டு இந்த வால்யூம் ஒய் இருக்கா சூஸ் பண்ணிவிட்டு இன்க்ரீஸ் வந்து பண்ணுங்கள். ஓகே, ஒயில் வேணாம், ம் இருங்க. ஓகே, நம்ம இது வந்து இன்க்ரீஸ் வந்து பண்ணிக்கலாம். ஒரு தேர்ட்டி ஃபைவா இருங்க. ஓகே, ஒரு ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஃபைவ் வந்து எக்ஸ் எக்ஸில் செட் பண்ணுங்கள், கரெக்டாக தான் இருக்கும். இல்லைனா வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் சம் செட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து ஸ்லோவாக கிடைக்கும். ஓகேங்களா? டூ ஹண்ட்ரட் த்ரீ வந்து செட் பண்ணிங்கன்னா ஃபைனலாக பார்த்தா நமக்கு வந்து இது மாதிரி இது மாதிரி ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தா ரைட் சைட் பார்த்தா செட்டிங் வந்து லெஃப்ட் பட்டனுக்கு அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பட்டன் வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த எடிட்டிங் வந்து உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணிங்க. எடிட்டிங் வந்து பிடிச்ச மறக்காம லைக் வந்து போட்டுட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் போகிற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். ஓகேங்களா? Thanks for பண்ணி டாடா.